உங்கள் வீட்டில் ஏதாவது தொடர்ந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை தீர்க்கத்தான் ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நான் சொல்ல போகிறேன். இந்த பிரச்சனையை நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை வச்சு எளிதாக தீர்க்க முடியும். அந்த வகையில் எளிதாக பிரச்சனையை தீர்க்கும் ஒரு செயல்முறையை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டை அணுகவே அணுகாது. வீட்டில் பூஜை அறையில் கடவுளை வணங்கும் போது அவசியம் வெற்றிலையை பயன்படுத்த வேண்டும். வெற்றிலை வைத்து வணங்கும் போது பல நன்மைகள் உண்டாகிறதுன்னு சொல்லி சாஸ்திரங்களே சொல்லுது. இதில் வெற்றிலை தீர்த்தம் மிகப்பெரிய பலனை தரும். வெற்றிலை தீர்த்தத்தை தயாரிக்கும் முறையை பற்றி நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். வெற்றிலையோடு நன்னாரி வேர் 2 துண்டு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம் ஒரு சிறு துண்டு, ஜவ்வாதுத்தூள் ஒரு சிட்டிகை, இவை அனைத்தையும் சேர்த்து வீட்டில் பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு சுத்தமான நீரை அந்த பித்தளை செம்புலையோ அந்த பாத்திரத்துலையோ ஊற்றிட்டு அதில் நான் சொன்ன பொருட்களை எல்லாம் போட்டுருங்க. நறுமணம் மிக்க இந்த தண்ணீருக்குள்ள வெற்றிலை காம்பு மேல் பக்கத்தில் இருக்கும்படி வெற்றிலை ஒன்றை தண்ணீரில் மூழ்க வச்சிருங்க. இதை எப்போது செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் மகாலட்சுமி பூஜை செய்யும்போது இந்த செம்பை தயார் செய்து மகாலட்சுமி தாயாரின் முன்பு வைத்து பூஜை செய்யணும். மாலை பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து விட்டு அந்த செம்பில் இருக்கும் தீர்த்தத்தை எடுத்து அந்த வெற்றிலையினால் உங்கள் வீடு மூளை முடுக்குகள்லாம் நீங்கள் தெளிக்கணும். சமையலறை, படுக்கை அறை, வரவேற்பறை, இப்படி உங்கள் வீட்டில் எவ்வளவு அறைகள் இருக்கின்றதோ அந்த அறைகள் முழுவதிலும் இந்த தண்ணீர் படும் அளவிற்கு தெளித்து விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தியும் இருக்காது. நறுமணமிக்க இந்த தீர்த்தமானது வீட்டில் சந்தோஷத்தை நிலையாக வச்சுருக்குங்க. பண கஷ்டம் ஏற்படவே ஏற்படாது, மன கஷ்டம் ஏற்படாது, சண்டை சஞ்சரவு ஏற்படாது. நோய் நொடிகள் இல்லாத வளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு சிறந்த முறை இதுதான். இந்த நீரில் கலக்கப்படும் பொருட்களுக்கு தீய சக்திகளையும் துர் எண்ணங்களையும் அழிக்கும் ஆற்றல் அதிகம் இருக்குது. இதன் கூட மகாலட்சுமிக்கு உகந்த வெற்றிலை சேரும்போது வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து காணப்படும். புதிய தொழில் துவங்கும் போதும் தொழில் வியாபாரம் நடைபெறும் இடங்களிலும் இந்த நீரை தெளித்து லட்சுமி பூஜை செஞ்சீங்கன்னா மிகுந்த லாபம் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் வெற்றிகரமாக நடைபெறும். அதனால் நான் சொல்லும் இந்த தீர்த்தத்தை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்களே கண்கூட காண்பீர்கள்.